உங்க காலத்துல இப்போ ஏன் இமேஜை பத்தி ஒரு பெரிய லெவல்ல எடுத்துக்கிறது கிடையாது. இப்ப MGR இருந்தாரு, அவர் குடிக்கிறது இல்ல, இதுல அந்த மாதிரி கேரக்டர்லாம் நடிச்சிட்டு இருந்தாரு. ஆனா நீங்க எல்லா கேரக்டர்லையும் அசத்துனீங்க.
ஓ இல்ல இல்ல இல்ல, அது MGR அவருடைய திறமை பத்தி அவருக்கு தெரியும், யாரும் சொல்ல வேண்டியதில்லை. மற்றவங்களாம் அவர் திறமை விமர்சனம் பண்ண வேண்டியது ஒண்ணும் இல்லை. MGR ஐ பத்தி தன்னை பத்தி உணர்ந்தவர்ல ஒரு முக்கியமானவர் MGR. ஆனா அவர் நடிக்கிற வேஷமெல்லாம் அந்த இமேஜ் ஒரு அது கடைசி டெபினட்டா எப்படி இருந்தாலும் அவர் பாலிட்டிஷியன் ஆகணும் தீர்மானம் பண்ணிட்டார், பெரிய அரசியல்வாதி ஆகணும் தீர்மானம் பண்ணிட்டார். அதனால மக்களிடையே வந்து நல்ல இமேஜ் வர, அவரை பத்தி ஒரு பெரிய மதிப்பு வர்ற மாதிரி நடந்துகிட்டே வந்தார். அப்படி வரும்போது எல்லாமே ஒரே ரோலா தானே இருக்க முடியும்.
ஆமா ஆமா.
அவர் ஆரம்பத்திலிருந்தே தான் பின்னால பெரிய அரசியல் நல்லா வரணுங்கிறதுனால அவர் டிசைட் பண்ணிட்டார். அது வந்து அதனால அதை வந்து நான் வந்து அண்ணனை நான் ரொம்ப பாராட்டுறேன். என்னுடைய அருமை சகோதரர் இல்லையா MGR. நாங்க வெளியில சும்மா கசமுசான்னு பேசிக்குவோம், உள்ளுக்குள்ள நாங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாச்சு. அது யாருக்கு தெரியும்? எவ்வளவு நாள் எத்தனை பேர் ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்கோம். நான் எதுக்கா என்ன வந்து டெல்லியில இருந்து தனிப்படம் எழுத முடியாத நேரத்தில் லெட்டர் எழுதி என்ன அமெரிக்காவுக்கு வர சொல்றாரு. எதுக்காக நான் வந்து அமெரிக்கா போய் ஒரு சார்ட்டர் பிளைன் வச்சுக்கிட்டு பால்டிமோர்ல போய் அவரை பாக்குறேன் நான். எதுக்காக வந்து இங்க அவர் சாகறதுக்கு நாலு நாளைக்கு முன்னால வீட்டுக்கு வாடா, உனக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்த உங்க கையில கொடுக்கணும், நான் பொறுப்பை கொடுக்கணும் சொல்றாரு என்ன சாகறதுக்கு முன்னால. நான் நாலு நாளைக்கு முன்னால அவருடைய மனைவி கிட்ட வந்து தம்பி வர்றான் நாளன்னைக்கு, அவனுக்கு வேணுது ரொம்ப பிடிச்சது வந்து ஆப்பமும் கருவாட்டு குழம்பும். அதனால ரெண்டு பேரும் தனித்தனியா இருந்ததுனால தான் அவரு ஒரு வழியில போயிட்டாரு, நாம ஒரு வழியில வந்துட்டோம். அவர் அதெல்லாம் இமேஜின் பண்ணிக்கிட்டே தான் அவர் வந்து நடிச்சுக்கிட்டே இருந்தாரு அப்படிங்கறது எனக்கு முன்னாலதான் தெரிஞ்சுது.
வந்து
ஆனா நான் என்னுடைய கேரக்டர் தான் எனக்கு முக்கியம்னு நடிச்சுக்கிட்டே இருந்தேன்.
நீங்க அதை தவிர வேற எந்த எண்ணமும் இல்லை உங்களுக்கு.
அது தவிர வேற அரசியல்ல இருக்கலாம். நான் காமராஜருடைய தொண்டனா தான் இருந்தேனே ஒழிய காமராஜுக்கு செகண்டரியா தலைவரா கூட வரணும்னு நான் எதிர்பார்க்கல, நான் நினைக்கல. அரசியல்ல ஒரு தொண்டனாவே தான் என்னுடைய வாழ்க்கை போச்சு.
இல்லையா? லேட்டர்ல அரசியல் ஆர்வம் வரும்போதாவது நீங்க நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தை கனெக்ட் பண்ணி நடிக்கணும்.
அல்ல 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 அல்ல, அதுக்கு அரசியலுக்கு சம்பந்தம் இல்லைன்னு நினைச்சேன். சம்பந்தம் உண்டுங்கிறத ஜனங்க காமிச்சிட்டாங்க.
அதனாலதான் MGR வந்து he did it, I missed the bus.
அதனால இறுதி வரைக்கும் நீங்க அந்த நடிப்பு மட்டுமே உங்களுடைய.
அதை மட்டும் எனக்கு வந்து செகண்டரியா தான் இருந்துச்சு. ஆனா ஜனங்கள்லாம் அதை பார்த்துட்டு நான் குடிப்பேன், குடிக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணுவேன், காதலிக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணுவேன், கெட்ட ரோல் ஆக்ட் பண்ணுவேன், ரவுடி ரோல் ஆக்ட் பண்ணுவேன், கொலகாரன் ஆக்ட் பண்ணுவேன். அதனால தான் முந்நூறு படம் ஆக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. இந்த அரசியல்ல இன்னைக்கு இருந்துட்டு நாளைக்கு போயிடுறீங்க, சீச்சி இந்த பழம் புளிக்கிற மாதிரி நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். என்ன
இல்லை ஐயா, அப்படி இல்லை, உண்மையாத்தானே சொல்றீங்க.
எழுது கேட்கிற தப்பு இல்ல. இந்த வயசுல நான் கண்டிப்பா உண்மையை சொல்லியே தான் தீரணும். எனக்கு வந்து சொன்ன இல்லையே, அதே தான் சொல்றேன். ஆனா அது இடையில இடையில பிராக்கெட்ல போட்டுக்கிட்டே இருங்க, ட்ரூத் நத்திங் பட் ட்ரூத் அப்படின்னு.
நத்திங் பட்
ஆமா, நான் உண்மையை தவிர பொய் பேசுவதில்லை, இது சத்தியம் அப்படின்னு சொல்றேன். அது மாதிரி. ஆனா ஜனங்க வந்து என்ன வந்து பாலிடிக்ஸ் பார்ப்பாங்கிறது விரும்பவே இல்லைங்கிறத அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன நடிகனா தான் பார்க்க விரும்புறாங்க. சில பேரை தான் சார் பாலிடிக்ஸ்ல பார்க்க வருமா சார்? எத்தனை பேர் எத்தனை ஆக்டர் வந்து பாலிடிக்ஸ்ல பாலிடிக்ஸ்ல இறங்கியிருக்கா சார்? அத்தனை பேர் தலைமைனா வந்தான் இல்ல.
முடியல
ஜனங்க வந்து சில பேர் அரசியல் பாலிட்டி ஆக்டராவே பார்க்க விரும்புவாங்க, அவன் அரசியலை பார்க்க விரும்ப மாட்டாங்க.
பார்க்கவும்
சில பேரை வந்து அதுல வெற்றி அடையலைன்னா அவன் அரசியல்வாதியா எடுத்துக்கும்.
சரியா சொல்றீங்க. அப்படிதான் நடந்து போலிருக்கு ஐயா. வரலாறு பார்த்தா நீங்க சொன்ன ஒரு ஒரு விமர்சனம் அப்படிதான் இருக்கு.
நீங்க என்ன வரலாறு பாருங்க சார், இன்னும் அப்பதான் வரலாறு நடக்க ஆரம்பிச்சிருக்கு. கடந்த கால வரலாறு ஏன் சொல்றீங்க? இன்னைக்கு வர எதிர்காலத்தை எடுத்துக்கோங்க, வருங்காலத்தை எடுத்துக்க போறீங்க பாருங்க.
நீங்க சாதாரணமா சொல்ற ஒவ்வொரு வார்த்தையிலும் இவன் பயங்கரமா அந்த விமர்சனம் கிளியரா இருக்கு ஐயா.
விமர்சனம் இல்ல, நான் சொல்வது சத்தியம்.
சத்தியமா
ஆமா, நான் வந்து இப்ப உள்ளதுல நான் சீனியர், நான் இதெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கேன். ஏன்னா என்ன மற்றவெல்லாம் இப்ப பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு காலேஜ் படிச்சுட்டு இதுக்கு போயிட்டு மற்ற வேலையை பார்த்துட்டு அங்கே போயிட்டு இதை போயிட்டு அதெல்லாம் பண்ணியிருப்பான். நான் அதெல்லாம் பண்ணல. நான் கன்னிசாமின்னு சொன்னேன்ல, நான் டைரக்டா வந்து ஆக்ட் பண்ணதான் வந்தேன். அதுல இருந்து ஏழு வயசுல இருந்து வந்து எழுபது வயசு, ஏழுல இருந்து எழுபது வயது வயது வரை நான் பல பேரை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். பல அரசியல்வாதிகளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். பல பேரை வந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கேன் இருந்தேன். பல பேர் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் எனக்கு சரி இது பார்த்துருக்காங்க. நேருஜில இருந்து காமராஜ்ல இருந்து யாரா இல்லை, எல்லாருமே எனக்கு ஐயாவில இருந்து அண்ணாவில இருந்து எல்லாருமே எனக்கு வேண்டியவங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய பார்த்த அனுபவத்தை சொல்றேன் ஒழிய மற்றவங்க இப்படித்தான் இருக்கணும் இப்படித்தான் செய்யணும் அப்படிங்கறத நான் சொல்லல.
அதனால உங்க இமேஜ் கான்சியஸ்னஸ் அது தெளிவா சொல்றீங்க. ஒரு காலத்துல உங்க மேல அந்த ஓவர் ஆக்டிங் சொல்லி ஒரு விமர்சனம் அந்த இதயம் பேசல மணியெல்லாம் கூட எழுதினார்.
மணியனுக்கு ஒரு பாராட்டு விழா நடந்துச்சு. திராவிட பாரம்பரியம் தப்பு தப்பா எழுதணும் முக்கியமானவர்ல மணியன் ஒருத்தர். அவருக்கு வந்து பாராட்டு விழா நடக்குது அறிவாலயத்துல கலைஞர் தலைமையில. அப்ப என்ன கூப்பிட்டு இருக்காங்க, நானும் ஒரு பேச்சாளர். அப்ப பேசும்போது எனக்கு வந்து இதுல வந்து அரசியல்ல சம்பந்தமே இல்லை, இவர் தானே MGR உக்கு பாதிக்கு துணையா இருந்தவர், முழுக்க முழுக்க துணையா இருந்தவர் அவர் தானே.
முழுக்க முழுக்க
அவர் தானே நம்முடைய சகாப்தமே முடிஞ்சிச்சுன்னு எழுதணும், சிவாஜி சகாப்தத்தை முடிச்சவர் அவர் தான் என்கிட்ட வந்து கும்பிட்டு என்னை கூப்பிட்டவர் விழாவுக்கு.
ஆமா, அவர் தான்
ஓகே, அப்படி வந்த வந்தவர் வந்து அங்கே ஒரு விழா நடத்தினார் கலைஞர் தலைமையில. அப்ப எனக்கு அரசியலுக்கு சம்பந்தமே இல்லை, இவங்கெல்லாம் கலைஞர்லாம் வந்து என்ன பாராட்டுறாங்க, எல்லாரும் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னார். உடனே நான் எழுந்திரிச்சு பேசும்போது சொன்னேன் எல்லாருக்கும் முன்னாலேயும், இவர் வந்து என்னுடைய ரொம்ப வேண்டிய ஒரு நண்பர், சின்ன பிள்ளையிலிருந்து, நான் சின்ன பிள்ளையிலிருந்தே மணி எனக்கு வேண்டியவர், ஏன்னா அவங்க தாயாரெல்லாம் எனக்கு தெரியும். அவருக்கு சொன்ன இந்த மாதிரி மணி அவனுக்கு அரசியலே தெரியாது அப்படின்னவரு. முதல்ல கண்டபடி விமர்சனம் பண்ணது திராவிட பாரம்பரியத்தை இவர் தான். அறிவாலயத்துல இவருக்கு விழா நடக்குது, கலைஞர் இந்த விழாவுக்கு தலைமை வைக்கிறார். அதுல இருந்து இவர் எவ்வளவு எவ்வளவு அரசியல் தந்திரம் உள்ளவர்னு தெரியுது அப்படின்னு சொன்னேன்.
பகிரங்கமா அப்படி உண்மையை சொல்றீங்க.
ஓப்பனா சொன்னேன், உண்மையை தானே சொன்னேன். ஐயோ அப்படிலாம் இல்லை அழுதார் அவரு. கேளுங்க என்ன சொல்றீங்க, இந்த ஓவர் ஆக்டிங் இதெல்லாம் எப்படி நான் நினைக்கிறேன்னா, ஒரு ஒரு நம்ம ஊர்ல நீங்க சொன்ன மாதிரி அந்த பேட் ஆக்டர் ஒருத்தர் இருப்பான், அவருக்கு பக்கத்துல சாப்பிட்டுக்கிட்டு மூணு நாலு பேர் உட்கார்ந்து இருப்பான் எழுத்தாளன்.
ஓவர் ஆக்டிங்
இவன் தன்னுடைய ஆளை பெரிய ஆளுன்னு வர்ணிக்கணும், அதுக்காக என்ன பண்ணுவான், நல்லா ஆக்ட் பண்றவரை பார்த்து ஓவர் ஆக்டிங் சொல்லுவான். அப்பதான் இவன் நல்லவன் தெரியும். நம்ம ஊர்ல எப்பவுமே நான் நல்லவன் சொல்ல மாட்டானே. ஏன் சார் உண்மையிலேயே அம்மா உங்க தாயார வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நீ என்ன சார் பண்ணுவீங்க? மனைவி இறந்துட்டான்னு வச்சுக்கோங்க, நீ என்ன பண்ணுவீங்க? ஐயோ அம்மான்னு அழுவீங்க. அப்ப வந்து ஓ அம்மா அப்பான்னு அடிச்சுக்கிட்டு அழுகுறவன் வந்து ஓவர் ஆக்டிங்க. சும்மா சார், நீங்க என்னைக்கு ஆக்டிங்னு சொல்ல ஆரம்பிச்சீங்களோ அன்னைக்கு இயற்கைக்கு மாறுபட்ட சார். சார் ஷேக்ஸ்பியர் நாடகம் எழுதுனா அதுல வந்து ரகசியமா பேசுறதெல்லாம் சத்தம் போட்டு தான் பேசுவான். அந்த காலத்துல மைக்கு கிடையாது, சத்தம் போட்டு பேசுறான் சார் ஷேக்ஸ்பியர். ரகசியமா பேசுறது to be or not to be அப்படின்னு ரகசியம் இருக்கிறதா சாகிறதா அப்படின்ட்டு அவன் சொல்றான். ஆயிரத்தி பேருக்கு முன்னாடி to be or not to be அப்படிங்கிறான். அது வந்து ஓவர் ஆக்டிங்கா சார்? ஆக்டிங்கே வந்து பாஷையிலையும் வசனத்திலையும் தான் இருக்குது. இங்கிலீஷ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் லாங்குவேஜ், சாஃப்டா பேசலாம்.
இல்லைங்க,
இத்தாலி எடுத்துக்கிட்டா அது ஒரு ஷவுட்டிங் லாங்குவேஜ். அது இத்தாலியன் பிக்சர் பாருங்க, கண்ணாமண்ணான்னு கை தூக்குவான், ஷவுட் பண்ணுவான், கரபரா கரபரா கரபரான்னு. நம்ம தமிழ் அழகானதா இருந்தாலும் அழுத்தமானது.
அழுத்தமா
நீங்க அழுத்தம் என்று இந்த ராவை ஜாஸ்தி உச்சரிக்கும் போது அதனுடைய அழுத்தம் தெரியலையா? அழுத்தம் என்ன சொல்லுவீங்க? அழுத்தம்னு தானே சொல்லுவீங்க, அழுத்தம் அப்படிதான் சொல்லுவீங்க.
அழுத்தம்.
இது பாரதி பாடினா அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே அப்படி சவுட் பண்ணான், கையை வசத்திக்கிட்டு. அதை போய் அச்சமில்லை அச்சமில்லைன்னு சொல்லுவீங்க. கீழே எவருக்கு வரும்? வெள்ளையனே வெளியே போடான்னு சத்தம் போட்டு சொன்னாதானே சார் போவான். வெள்ளை என்னாச்சு வெளியே போனாக்கா போடாட்டுவான். என்ன இது ஓவர் ஆக்டிங்கா? சும்மா எவனோ சார், எவனையோ எவனோ காக்கா பிடிக்கிறதுக்காக எழுதுற வார்த்தை சார் இதெல்லாம். அது எப்படி சொல்லி சொல்லி உங்களுக்கு வேற வேலை இல்லை சார்.
அது
எதையோ ஒண்ணு நல்லா இருந்தா ஒரு விமர்சனம் பண்ணணும் இல்ல, படமெல்லாம் நல்லா இருக்கு ஆனா கொஞ்சம் ஓவர் ஆக்ட் பண்ணாரு. அது மாதிரி எழுதி எழுதி உலகம் பூரா எழுதுறான் ஓவர் ஆக்ட் பண்ண. நீ போய் இங்கிலீஷ் படத்தை பாருங்க சார், இன்னைக்கு இன்னைக்கு பாருங்க சார் இங்கிலீஷ் படத்தை. அவன் ஆக்ட் பண்ணதுல கால்வாசி கூட நான் ஆக்ட் பண்ணது சார், கையை காலத்துக்கு. இன்னைக்கு பாருங்க சார் இங்கிலீஷ் படத்தை உட்காந்து. ஆமா நான் ஒண்ணு கேட்கிறேன் உங்களையே ஒரு கேள்வி கேட்கிறேன், எழுதுங்க சுத்தமா. ஓவர் ஆக்ட் பண்ண வேண்டாம். என் கூட அமைதி ஆக்ட் பண்ணவன், நேச்சுரல் ஆக்ட் பண்ணவன் எங்க இருக்கான் இப்போ? எங்க அனுப்பிச்சிங்க நீங்க? நீங்க தானே வர்ணிச்சிங்க ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ற, இயற்கை ஆக்ட் பண்ற. அதெல்லாம் எங்க? இப்ப எனக்கு எழுபது வயசு ஆகுது, இன்னும் வந்து தயவு செஞ்சு நீங்க ஆக்ட் பண்ணீங்க என்னன்னு சொல்றீங்க. இன்னும் எத்தனை படம் நீங்க ஆக்ட் பண்றீங்க என்னன்னு நீங்க கேக்குறீங்க. ஏன் நான் ஓவர் ஆக்ட் பண்ணேன்னு அப்பவே என்ன கண்டம் பண்ணிருப்பீங்க இல்ல? எழுபது வயசுக்கு மேலே என்ன விட மாட்டேங்கிறீங்களே, நான் ஓவர் ஆக்ட் பண்ணேன். கலைஞர் டைலாக்கு எனக்கு தான், அண்ணா டைலாக்கு பேசியிருக்கிறேன், கலைஞர் டைலாக் பேசுறேன். அதெல்லாம் அவங்களுடைய டைலாக் எல்லாம் வீரமா சவுட்டியா பேசினாதான் சார் நல்லா இருக்கும்.
அடுத்த கேள்வி பாருங்க. உங்களுடைய நடிப்பு முழு வீச்சையும் பயன்படுத்திக்கிட்ட இயக்குனர் என்ன யாரு? நூறு சதவீதம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களை எக்ஸ்பிளாய்ட் பண்ணாங்க.
என்ன ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸ்பிளைன் பண்ண முதல்ல பீம்சிங், ரெண்டாவது திருலோக்சந்திரன்.
ம் திருலோக் சார். சில படங்கள் சொல்ல முடியுமா சார்?
அது பல பல படங்கள் இருக்கலாம். திருலோக்சந்திரன் எத்தனையோ படம் டைரக்ட் பண்ணியிருக்கு.
ம்
இதெல்லாம் தெய்வமெல்லாம் திருலோக்சந்தர் தானே. ஆமா, பாபு திருலோக்சந்தர் தானே.
ஜேசிடி
அருமையான கண்ணில் ஊத்திக்கிறாப்புல வந்த படமெல்லாம் திருலோக்சந்தர் தானே சார். பாப்பா பாப்பான்னு எடுத்தாரு. பாப்பா பாச மலர் பாலும் பழமும் பாவரிசை எடுத்தாரு.
ஆ வரிசையில்
ஜனங்க ஓஹோ வரிசைன்னு சொன்னாங்க.
ஓ சரி ஓ.
ஆகா ஓஹோ வரிசை சொன்னாங்க.
ஆரம்ப காலத்துல உங்க ரோல் மாடலா யாராவது கருதிருக்கீங்களா ஐயா?
எப்படி புரியுங்களா?
உங்க உங்க நடிப்புல உங்களுக்குன்னு ஒரு முன்மாதிரியா யாராவது?
ஓஹோ, யாரையாவது பார்த்து காப்பி அடிச்சிருக்கீங்களாங்கிறது உங்களுடைய வார்த்தை.
இல்ல காப்பி இல்லையா, உங்களுக்குன்னு ஒரு இன்ஸ்பிரேஷன் இல்லையா?
அதுதான் சொல்றது கேட்கறது கரெக்ட் சார். நான் சொல்ற பதில் சார் அது. நீங்க என்ன கேள்வி வேணா கேட்க, நான் என்ன பதில் சொன்னா எழுதிக்க வேண்டியதுதானே நீங்க. இல்ல எனக்கு வந்து நான் வந்து மத்தவங்களை பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய மாதிரி என்னுடைய குருக்க குரு என்ன மறக்கல.
என்ன ஒரு ஆல்ரவுண்டரா தான் பழக்கினாரே வெளியே. சாதாரணமா ஒரு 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 விதமான வேடங்கள் தான் நீ போட முடியுங்கிற மாதிரி என்ன பழக்கல.
வணக்கம்.
அதனால மற்றவங்களை பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அவசியம்.
அதே நேரத்துல நான் வந்தப்போ மற்றவங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிறாப்புல ஆளு இல்லை. என்னுடைய படங்கள்ல கொஞ்சம் ஆங்கில படத்தினுடைய இன்ஃபுளுன்ஸ் வரலாம். ஆமா, மற்றவங்கள பல பேர் பார்த்திருக்கோம். இப்ப எவ்வளவு பேரை பார்த்து நம்ம இவரை காஞ்சி முனிவரை பார்த்து நம்ம வந்து அப்பர் ஆக்ட் பண்ணோம்.
அப்பர்
அது நம்ம டிவிஎஸ் கிச்சாவை பார்த்து கௌரவம் ஆக்ட் பண்ணோம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய இன்ஃபுளுன்ஸ் வரலாம் நமக்கு. இப்ப நான் மற்றவங்களை பார்த்து நான் ஆக்ட் பண்றேன், அதுக்கு சான்ஸும் இல்லை.
சான்ஸ் கிடையாது.
அது மாதிரி ஆக்ட் பண்றவங்களும் அப்ப கிடையாது. நான் வந்த நேரத்துல ஆமா சில பேர் இருந்தாலும் சார் நடிகர் சொல்றீங்க, நடிகர் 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 நடிச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே.
ஆமா, எல்லாம் கிடையாது ஐயா. அது கரெக்ட்.
அவங்கள எல்லாத்துக்குமா நடிகர் நீங்க சொல்ல முடியும்? இல்ல, அப்படி சொன்னீங்கன்னா தாடி வச்சவங்களாம் புள்ள பிடிக்கிறவங்க.
உங்களுக்கு ஜோடியா நடித்த நடிகர்ல உங்களுக்கு இணையா நடிப்பை வெளிப்படுத்தினவங்க நீங்க நம்புறாங்க
டெஃபினட்டா பத்மினி பத்மினி தான்.
பத்மினி.
பத்மினி ஆல்ரவுண்டர் சார். எனக்கு வந்து அவங்க வந்து ஒரு சிறந்த நாட்டிய நடிகை மட்டுமல்ல, சிறந்த கவர்ச்சி நடிகை மட்டுமல்ல, சிறப்பான அழகி மட்டுமல்ல, what not எல்லாமே பண்ணுவாங்க.
சமீபத்துல பத்மினி இங்க வந்து ஒரு பேட்டி கொடுத்தாங்க ஐயா. இதுல கூட உங்களை பத்தி கூட சொல்லியிருந்தாங்க.
பீமா பீமா எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப வேண்டியவங்க. நான் சின்ன பிள்ளைங்க நாங்கள்லாம் ஆல் இன்டெலெக்சுவல் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களாம் ரொம்ப தெய்வீகமான நட்புடைய நட்புடையவர்கள். சின்ன பிள்ளையில நாங்களாம் பழகிட்டு இருக்கோமே. வேர்ல்டுலயே ரெக்கார்ட் நாங்க ரெண்டு பேரும் தானே சார்.
நிறைய
அன்னைக்கும் கிடையாது, இங்கேயும் கிடையாது, தமிழ்நாட்டிலும் கிடையாது, இங்கேயும் கிடையாது, எங்க எதுவுமே கிடையாது. ஒரே பார்ட்னர் வந்து ஐம்பது படத்துக்கு மேல ஆக்ட் பண்ணது.
மோர் தென் ஃபிஃப்டி ஃபிலிம்ஸ் இல்லையா?
மோர் தென் ஃபார்ட்டி பிலிம்ஸ்னு வச்சுக்கோங்களேன். More than forty films hero and hero ஒவ்வொரு சரித்திரத்துல ஃபார்ட்டி பிலிம்ஸ் தான் ஆக்ட் பண்ணியிருப்பான். இந்தியாவில தான் சார் அதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியா. ரொம்ப அதிகமான ஆண்கள்ல ரொம்ப அதிகமான படம் ஆக்ட் பண்ணவன் பிரேம் நசீர்.
ஐநூறு படங்கள்.
ஆமா, அதிகமான படங்கள் ஆக்ட் பண்ணவங்க வந்து மலையாளத்திலையும் தமிழையும் சேர்த்து சுகுமாரி, சுகுமாரி நம்ம இவ்வளோ நம்ம மனோரமா, அவங்க ரெண்டு பேரும் பெண்கள்.
அது மாதிரி மனோரமா மனோரமா
ஆனா ஆண்கள் அவன் ஒருத்தன் தான். இங்க ரொம்ப பேர் இருபது முப்பது படத்துக்கு மேல யாரு சார் இருக்கா?
அவ்வளோதான், தாக்கு பிடிக்க மாட்டேங்கிறாங்க, போயிடறாங்கல்ல.
தாக்கு பிடிக்க மாட்டாங்க. ரொம்ப அதிகமா இருந்தாங்கன்னா நூறு படம் நூத்தம்பது படம் ஆக்ட் பண்ணியிருப்பான். எதுக்காக சொல்லுவேன்னு ஐம்பது ஒரே ஆள் பல பேர் கூட ஆக்ட் பண்ணியிருப்பாங்க அதுவும்.
இது
ஆனா ஒரே ஹீரோ ஹீரோயின் அதிகமா ஆக்ட் பண்ணது I think இப்ப வேர்ல்டு இருக்கா. நீங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நான் சொல்றது சரியா இருந்தா போடுங்க, இல்லாட்டி வேண்டாம்.
அப்புறம் ஐயா, காமெடி குணச்சித்திரம் வில்லன், இதுல ஒரு நடிகனுக்கு கடினமான பாத்திரம் காமெடி.
காமெடி காமெடி டெஃபினட்டா காமெடி. அவனை போல ஒரு கிரியேட்டர் யாருமே கிடையாது சார்.
ம்
வில்லன் வந்து இப்ப வந்து இப்ப உள்ள இலக்கணப்படி புருவத்தை தூக்கிட்டு சிரிச்சா வில்லன் சொல்லிடுறான்.
ம்
ஒரு அழகா கொஞ்சம் காலர்களை தூக்கி விட்டு ரெண்டு டான்ஸ் ஆடிட்டு ரெண்டு குத்து குத்திட்டு பெண்களுக்குள்ள போய் அழகா கொஞ்சம் இருந்தா வில்லன் ஹீரோன்னு சொல்லிடுறான்.
ம்
இப்பதான் அழகுக்கு நம்ம ஊருக்கு சம்பந்தமே இல்லாம போச்சே.
ம்
அதனால இந்த காமெடியன் இருக்குங்களே, அது மாதிரி ஒரு கிரியேட்டிவ் ஒர்க் எதுவுமே கிடையாது சார். ரொம்ப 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 சிறப்பா. இது எந்த காமெடி? அசிங்கம் இல்லாத காமெடி நான் பாருங்க. ஆனால் இப்ப வர காமெடி எல்லாம் பெருசுன்னு சொல்லல நான். காமெடி வேஷம் ரொம்ப கஷ்டம். அந்த அவன் காமெடியனும் அவன் தான் ஆல்ரவுண்டா இருக்க முடியும் இருக்க முடியும். ஏன்னா சர்க்கஸ்ல போய் பாருங்க, பஃபூன் ஆல்ரவுண்டா இருப்பான். அவனுக்கு தான் எல்லாம் தெரியும். அவன் வந்து அந்த ஹீரோ ஜம்பரை விட இவன் ஜாஸ்தி ஜம்ப் பண்ணுவான். பாத்தீங்களா? அவன் கடைசியில ஜம்ப் பண்ணுவான் அவன் பஃபூன். அதனால தான் பஃபூன் வேஷம் போடுறது ரொம்ப அனுபவம் உள்ளவன் தான் போடுவாங்க நாடகத்துல. சின்ன பிள்ளைகள் நானும் போட்டிருக்கேன். அதனால எனக்கு அனுபவம் இருக்கான்னு கேட்டாதீங்க, எனக்கு தெரியல போடுவாங்க. ஏன்னா எல்லாம் தெரிஞ்ச எல்லா பாடமும் நமக்கு தெரியும். அதனால பஃபூனா ஓடுனா ஓடி போய் மஞ்ச குருவி ஊஞ்சல் ஆடுது ரெண்டு பாட்டு பாடிட்டு ஓடியாந்துருவேன். ஏன்னா எனக்கு தெரியும். அதே மாதிரி கமெடியன் ரோல் தான். கமெடியன் தான் ரொம்ப சிறந்தவன். ஏன் சார் என்ன ஸ்கேல தெரியுங்க சார்? அவர் தானே சார் வந்து கல்ல நல்ல கருத்தையே சொன்னார் காமெடிங்கிற பேர்ல, இல்லையா?
இந்த ஆங்கிள் உங்களுக்கு காமெடி ஆச்சு, காமெடி ரோல் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா நீங்க அனுபவிச்சு பண்ணது அவங்களுக்கு வருது.
எனக்கு ரொம்ப ஈஸியா வரும் காமெடி. ஆனா எனக்கு காமெடி கொடுக்க மாட்டானு சார். நான் என்ன சார், நான் போய் எனக்கு காமெடி கொடு காமெடி கொடு போடுற ஹீரோவெல்லாம் அவன் காமெடி. அப்புறம் வசன கர்த்தாவுடைய எழுத்தெல்லாம் என்ன கதியா வருது, ஒரு எமோஷன் ரோல் எல்லாம் என்ன கதியா வருது, அதை வச்சிருக்கிற எல்லாம் கண்ணில் ஊற்றிக்காம எங்க போறது? அதுக்கு நான் தானே சார் கிடைச்சேன். அதனால என்னைய பிடிச்சி மாட்டி விட்டுருவாங்க எமோஷன் ரோல்ல. எனக்கு காமெடி சில சில காமெடி கிடைச்சா கிடைக்கிற காமெடியை நல்லா பண்ணிடுவேன். நீங்க வாட்ச் பண்ணிக்கிட்டு வந்திருக்கலாம்.
ஆமா ஆமா, நிறைய
நான் பண்ற காமெடியெல்லாம் ஏன்னா எனக்கு பிடிச்சது, ரொம்ப பிடிச்சி செய்வேன். அதனால காமெடியன் ரோல் ஆக்ட் பண்றது ரொம்ப கஷ்டம் சார்.
அடுத்தது உங்களை கவர்ந்த உலக திரைப்பட நடிகர்கள் நடிகைகள் யார்?
எனக்கு வந்து Charles Boyer, Charles Boyer, Ronald Colman, Paul Muni, Greta Garbo, அவங்கெல்லாம்.
இது வழக்கமான கேள்வி. இந்தியாவை எடுத்துக்கிட்டானே
இந்தியாவில் இது யூசுப் பாய், யூசுப் யூசுப் திலீப் குமார், திலீப் குமார், நம்ம சஞ்சீவ் குமார், நர்கீஸ், இவங்கெல்லாம் ரொம்ப பெரிய பெரிய ஆள். அவங்களாம் இமேஜின் பண்ண முடியாத அவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட்.
தமிழகத்திலேயே
நம்ம தமிழ்ல எனக்கு பிடிச்சது ராதா அண்ணன், இது பாலையண்ணா, ரெண்டு பேரும் ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது சார். நீங்க எந்த ஈக்குவல் பண்ணிட்டீங்கனாலும் இவங்க ரெண்டு பேரும் ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. ராதா அண்ணன், பாலையண்ணன் எனக்கு பிடிச்ச ரெண்டு பேரும் அப்படிதான். அவங்கதான்.
அதாவது இந்த படம் பானுமதி,
நடிகைகள பானுமதி ரொம்ப பிடிக்கும். பானுமதி, சாவித்திரி, பத்மினி இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
இந்த படத்துல நம்ம நடிச்சிருக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு படத்துல நீங்க மிஸ் பண்ண படங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஃபீலிங் இருக்கா?
எனக்கு ஏன் நான் ஆக்ட் பண்ண படமே பார்த்ததில்லை அதிகமா. அது அதை விட்டுவிட்டு இன்னொருத்தர் படத்தை பார்த்துல நான் சொல்லணும் இதை நான் ஆக்ட் பண்ணேன். ஏன் சார் முந்நூறு படம் ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
இல்லை
நான் பண்ண ரோலை தானே இருக்கு மொத்தம் ஆக்ட் பண்றது.
நிச்சயமா அதனுடைய ரெப்ளிகா வேற கனெக்டட் இருக்கு இல்லையா?
ஆமா, அப்ப அப்ப வந்து இன்னொருத்த படத்தை பத்தி ஏன் ஆக்ட் பண்ணல நம்ம?
வேற ஆங்கில படங்கள் அந்த மாதிரி சொல்றேன், வெளிநாட்டு படங்கள்ல.
அது இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியெல்லாம் பண்ண முடியாது.
நடிப்பே வந்து ஆங்கிலம் வேற நம்ம வேற சார்.
ஆமா,
நீங்க வந்து இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்குன்னு சொன்னீங்களா, நம்மள மாதிரி பைத்தியக்காரன் கிடையாதுங்க.
பைத்தியக்காரங்க
இங்கிலீஷ் படத்துக்கு அவன் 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 அவனுடைய இஷ்டத்துக்கு அவன் எடுக்கிறான் சார். நீங்க நம்முடைய நாகரிகத்துக்கு நம்ம எடுக்கிறோம் படம். நம்முடைய பாஷை வேற, அவனுடைய பாஷை வேற, நம்முடைய ஆக்டிவிட்டிஸ் வேற, அவனுடைய ஆக்டிவிட்டிஸ் வேற, நம்முடைய நடனொடி பாவனை வேற, அவனுடைய நடனொடி பாவனை வேற, நம்முடைய பாஸ்டர் அவனுடைய பாஸ்டர் வேற சார். அதனால அதுக்கு இதுக்கு சம்மந்தமே விடுவான். அவன் அதை பார்த்து ஏதாவது ஒரு வேற வரும்போது அதை மாறி பண்ணலாம்னு நினைக்கலாமே தவிர அதே நீங்க பண்ணணும்னு நினைக்க முடியாது.
நினைக்க முடியாது.
அதான் முடியாது.
ஐயா, வீரபாண்டிய கட்டபொம்மனுக்காக அந்த பீரோல வெள்ளி பர்னிச்சில் வாங்கினீங்க, அந்த நிகழ்ச்சி பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. உங்களுக்கு மலர் நிகழ்ச்சியில்.
இந்த திருவாண்டி கட்டமும் எவ்வளவு பணம் வந்துருந்துச்சு. அப்ப நான் போயிருந்தேன். அப்ப நான் கொஞ்சம் சின்ன பையன் தானே, ஒரு முப்பத்தி மூணு வயசு இருக்குமா, முப்பத்தி நாலு வயசு இருக்கும் எனக்கு. அப்ப நான் போயிருந்தோம். போனோன்னு நாங்க போயிட்டு நேரா போனோன்னு பத்மினி ராகினி ரெண்டு பேரும் குவாரண்டைன்ல பிடிச்சி வச்சுட்டாங்க. குவாரண்டைன்ல, ஏன்னா குவாரண்டைன் அதாவது ஜெயில் மாதிரி இருக்கும் இதுல கஸ்டம்ஸ்ல.
ஓ சரி
காரணம் அங்க அப்பெல்லாம் மெடிக்கல் சர்டிபிகேட் வேணும். அங்க வந்து இவங்கள மட்டும் இல்ல, இவங்க விஜயலட்சுமி பண்டிட்டே முடிச்சு வச்சுட்டாங்க அவங்க கெய்ரோல. ஏன்னா மெடிக்கல் சர்டிபிகேட் ஜாஸ்தி கரெக்டா இல்லாம. அதே மாதிரி பத்மினி ராகினி முடிச்சு வச்சுட்டாங்க. நான் வந்து அங்கே ஃபெஸ்டிவலுக்கு போக வேண்டியது, சாயந்தரத்துல காலையில பத்மினியை வந்து பார்க்க வேண்டியது, இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து ஃபெஸ்டிவல் அன்னைக்கு அந்த அவார்டு கொடுக்குற அன்னைக்கு விட்டுட்டாங்க. விட்டுட்டு ஒவ்வொருத்தரா அனௌன்ஸ் பண்ணிட்டே வந்தாங்க. அங்க ஒவ்வொருத்தன் ஆர்டிஸ்ட பாக்குறீங்கன்னா ஆறு அடி ஏழு அடி இருக்கலாம். அன்னைக்கு வந்து ஓடு பிள்ளையா இருந்தவன் யாரு தெரியுமோ? உமார் ஷெரீப். அவன் தான் ஓடு பிள்ளையா இருந்தான். ஓடு பிள்ளை அங்கே அங்கே ஓடிக்கிட்டு இருப்பான், மைக்கில பேசிக்கிட்டு உங்களை கூப்பிடுறாங்க உங்களை கூப்பிடுறாங்க வாங்க, சிவாஜி வர வேண்டும் அவங்கள வர வேண்டும் கூப்பிடுவாங்கல்ல, அத மாதிரி ஒருத்தன் அவன். அவன் சும்மா ஓடு பிள்ளைன்னு வச்சுக்கோங்களேன். அவன் இருந்தவன் அவன் வந்து அப்ப வந்து அவனுக்கு என்ன மரியாதைன்னா, அப்ப மெக்டான்னு ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் ஈஜிப்ட்ல அவளை கல்யாணம் பண்ணியிருந்தான். அந்த பெரிய ஆர்டிஸ்ட கல்யாணம் பண்ணதுனால அவனுக்கு மரியாதை. அவனும் அப்ப ஹீரோ ஆக்ட் பண்ணியிருந்தான். லைலா மஜ்னு அவன் தான் லைலா மஜ்னு ஆக்ட் பண்ணான். அப்ப சின்ன வயசு, அதே மாதிரி என் வயசு தான் இருப்பான், இல்லை என்ன விட ரெண்டு வயசு பெரியவனா இருப்பான். அந்த நேரத்துல எல்லாம் ஏழு பேர் ஏழு அடி ஏழு ஆறு அடி ஏழு அடி உயரமா நிக்கிறாங்க வரிசையா, பொம்பளை ஆம்பளையும். பத்மினி போய் நிக்குது, பெரிய டான்சர். ஏன்னா பத்மினி ரொம்ப அழகு நளினம், பத்மினி ராகினி மேல போய் நிக்கிறாங்க. ஏன்னா பெஸ்ட் டான்ஸ் அவார்டு கிடைச்சிருக்கு, பெஸ்ட் ஆக்டர் சிவாஜி கணேசா போனா. நான் நடந்து போனேன். நடந்து போன கொயட்டா இருந்துச்சு ஜனங்கள், கொயட்டா இருந்தாங்க. ஏன்னா ஆச்சரியம், இந்த SivajiGanesan கட்டபொம்மன் படத்தை பார்த்துட்டு ரொம்ப பெருசா பூத மாதிரி இருப்பான்னு நினைச்சிருப்பாங்க. நான் வந்து அஞ்சு அடி மனுஷன் தானே, அஞ்சு அடி மனுஷன் தானே. நான் போனோடனே ஸ்டேஜில் போய் நின்று நிற்கும் போது அங்க நிற்கிற ஆர்டிஸ்ட்கள்லாம் நான் இடுப்பு உயரம் தான் வந்தேன். அதுக்கப்புறம் ஜனங்க எழுந்து வச்சு கிளாப் பண்ணா சார் பத்து நிமிஷம்.
ஏன்னா அவனுக்கு அவன் அவனுக்கு அவனுக்கு பாருங்க தெரியும், ஒரு ஒரு சின்ன பையன், அப்ப சின்ன பையன், அங்க உள்ள ஆர்டிஸ்டை விட ஒரு சின்ன பையன் இவ்வளவு பிரம்மாண்டமான ரோலை பண்ணி எல்லாரும் வந்து கை தட்டுற அளவுக்கு பண்ண.
வயது உருவத்தை
உருவமும் எல்லாம் சேர்ந்து தானே சார், வயது உருவம் இளமை அத்தனையும்.
இல்ல, வயது உருவம்
அப்ப லட்சணமா வேற சந்தியா.
அருமை, அட்டகாசமா இருக்கு.
அது ஏன் சொல்றேன்னா, இவ்வளவு சின்ன பையன் அவங்க எதிர்பார்க்கலையே. ஏன்னா நான் மீச கீச ஓட்டிக்கிட்டு ஆறு அடி ஏழு அடி உயரம்ல இருந்தேன், கட்டமா ஆமா ஒண்ணுல இருந்தேன்.
அந்த ராஜா அதை மாதிரி இருப்பீங்க எதிர்பார்க்கல.
அதை பார்த்திருக்கான். அதனால அதுதானே வந்து செலக்ட் பண்ணாங்க. அந்த பேர் எட்டு அவார்டு கொடுத்தாங்க எங்களுக்கு அந்த நேரத்துல. எட்டு அவார்டு கொடுத்தான், புது புது அவார்டா உண்டாக்கி கொடுத்தான். காரணம் பெஸ்ட் பிக்சர் ஆகிதான், பெஸ்ட் பிலிம் இல்ல அது. பெஸ்ட் பிக்சர் வந்து அது லோக்கல், அது ரஷ்யன் பிலிம் கொடுத்தான் இன்ஃபுளுன்ஸ். அப்பெல்லாம் ரஷ்யன் இன்ஃபுளுன்ஸ் ஜாஸ்தி இல்லை, ஆனா ரஷ்யன் படத்துக்கு கொடுத்தான். Best artist award, best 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 music, best dance, best story, best எல்லாமே எட்டு, பெஸ்ட் கார்ட்டூன், பெஸ்ட் பெஸ்ட் எல்லாமே எட்டு அவார்டு வாங்கினான் அந்த வருஷம். பத்து நிமிஷம் அது பெருசு இல்லை விடுங்க. என்னை பார்த்தோன்னு எழுந்திருச்சு கை தட்டினா சார். கை தட்டணும், நல்ல குளிர், நல்ல க்ளோஸ் கோட்டெல்லாம் போட்டிருக்கேன். அப்படியே வேர்த்து நனைஞ்சி கால்வழியெல்லாம் ஒழுகுது தண்ணி. கொஞ்ச நாளி திட்டுக்கிட்டு இருந்து அப்படியே ஃபெயிட்டாங்க. அப்படியே மயக்கமா எப்படி கீழே உட்கார்ந்தேன். பப்பி ராகி என்னை பிடிச்சிக்கிட்டாங்க ரெண்டு பக்கம் கையை தாங்கி. அதுதான் எனக்கு கிடைச்ச த்ரில் முதல் முதல்ல. அதுதான் வந்து என்ன நெகிழ்ந்த ஒரு சம்பவம்.
சம்பவம்.
சம்பவம்
சிறந்த நடிகருக்கு இலக்கணம் தகுதி எவை என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
நல்லா சொல்லலாம், நீங்க செய்யற வேலையை ஒழுங்கா செஞ்சாவே நல்லா ஆயிடுவீங்க.
அவ்வளவுதான்.
நீங்க செய்யற என்ன ரோலுங்கிறத புரிஞ்சுக்கிட்டாவே நல்லா ஆயிடுவீங்க. நீங்க என்ன வேலையை செய்யறீங்கன்னு உணர்ந்துகிட்டு செஞ்சாவே நல்லா ஆயிடுவீங்க. அது ஜனங்க ரசிக்கும்படியா செஞ்சாவே நல்லா ஆயிடுவீங்க. ஆனா என்ன ரோலுக்கு நீங்க செய்றீங்கிறத அப்படியே நீங்க ஜனங்க கிட்ட கொண்டு வந்து நிறுத்தணும். என்ன போட்டாலும் ஒரே மாதிரி குப்புசாமி டாக்டர் வேஷம் போடுறான், இது டாக்டர் இல்லடா குப்புசாமின்னுவான். திருடன் வேஷம் போடுறான், இது திருடன் இல்லடா குப்புசாமின்னுவான். எல்லா வேஷம் போட்டா குப்புசாமியே வந்து நின்னா எப்படி? அந்தந்த வேஷத்துக்கு தகுந்தாப்புல வந்து நின்னா தானே சார் நல்லது. அதே மாதிரி முந்நூறு படம் ஆக்ட் பண்ணிருக்கோம், முந்நூறு படத்துக்கு டிஃப்ரெண்ட் கெட்டப் போட்டோம் நம்ம, அதனால தானே முந்நூறு ரோல் ரோல் ஆக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. ஒருவேளை ரிப்பீட் ஆயிருக்கலாம் நாம பண்ண ரோல், இருந்தாலும் டிஃப்ரெண்டா நம்ம உருவம் இருந்துச்சா இல்லையா?
சில ரோல் வந்து
நாம இந்தியாவிலே அதிகமா விக்கு வச்சுக்கிட்டவன் நான் தானே சார், முகத்தையெல்லாம் சிரைச்சுக்கிட்டவன் நான் தானே, புருவத்தெல்லாம் வலிச்சு விட்டவன் நான் தானே. இஷ்டத்துக்கு என்னென்ன ரோல் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணதுனால நீங்க வந்து நவராத்திரில ஒன்பது ஆளை பாத்தீங்களே தவிர சிவாஜியா பாத்தீங்க.
அதனாலதான் படம் மாபெரும்
அப்பதான் சார் அது நல்லா இருக்கும். அப்பதான் அது நீ புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தானவே நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் வந்துருது. ஒரு நடிகனுடைய லட்சணம் அதுதான்.
லட்சணம் போல.
ஆமா, ஆமா,
நடிப்புல உங்க வாரிசுன்னு யார் சொல்லுங்க?
அதெல்லாம் சும்மா சார், என்ன சொத்தா வச்சிருக்கோம் வாரிசு
உங்க லெகசியை கண்டினியூ பண்ற ஆள் அந்த மாதிரி
இருக்கலாம் சார். அதெல்லாம் யாரு, நான் என்ன பெரிய லெகசி பண்ணிட்டேன்? நான் பெருசா பண்ணாதானே. இப்ப வர்ற பிள்ளைங்கெல்லாம் நல்லா நடிச்சுக்கிட்டு இருக்கு, நல்லா நடிக்கிட்டோம். வாரிசுன்னு சொல்ல முடியாது சார்.
வாரிசுங்கிறது தவறான வார்த்தையா இருக்கலாம். அது சரியான உங்களுடைய பாதையை பின்பற்றி வரக்கூடிய இல்ல அது அதுக்கான தகுதியோடு
இல்ல இல்ல, அது நம்ம டிஃப்ரெண்டா மேக்கப் போட்டுக்கிட்டோம், டிஃப்ரெண்டா ஆக்ட் பண்ணோம். அப்படி பார்த்தாக்க கமல் நல்லா பண்றான் அந்த ரோலை. எப்பவுமே ஒரு ஆக்டர்னாக்க நீங்க கேட்க போற கேள்வி பின்னால வருது, அது அதுக்கு நான் எப்பவும் பதில் சொல்லிடுறேன். அந்த கோழி அடிச்சுக்கிறது. நீங்க ஒரு ஆக்டருங்கிறவன் மூஞ்சி எப்படி இருந்தாலும் சரி சார், எப்படி கோணம், அவன் அழகானவா இருக்கலாம். அழகா ஒரு ரோலை ஆக்ட் பண்றதை விட தன்னுடைய மூஞ்சியை சதைச்சுக்கிட்டு, கண்ணாம அடிபட்ட மூஞ்சி, தாடி, மீசை அதெல்லாம் வச்சுக்கிட்டு முகத்தை குரூரம் பண்ணிக்கிட்டு நம்முடைய நடிப்புனால மக்களுடைய மனசை கவர்ந்துடலான்னு எவன் நினைக்கிறானோ அவன் ஆக்டர். இப்ப வந்துங்கிறது வந்து இந்த இந்த மேக்கப் மாத்துறது, போடுறது, ஓட்டுறதெல்லாம் இப்ப உள்ள டெக்னாலஜி டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
டெக்னாலஜி
அதனால நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். என்னுடைய காலத்துல டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகல, அதனால என்னையே நான் போட்டு வருத்திக்கிட்டேன். அந்த வருத்தம் தேவையில்லை. என் மூஞ்சி பூரா பிளாஸ்டிக் மேக்கப் போட்டு ஒட்டிக்கிட்டேன், அது இப்ப தேவையில்லை, அழகா பண்ணிக்கலாம். என் உடம்பு பூரா முடியெல்லாம் ஒட்டிக்கிட்டேன், தாடி ஒட்டுறேன்னு, அது இப்ப தேவையில்லை, அழகா பண்ணிக்கலாம். அந்த கஷ்டமே இல்லாம அழகா பண்ணிக்கலாம். அப்படி பார்த்தாக்க அப்புறம் இன்னைக்கு வந்து அந்த நல்ல கலையை நல்லா பண்றவன் கமல். அது டெஃபனட்டா அதை மறுக்க யாரும் அவருக்கு வேணாம் கூட மறுக்க முடியாது. அதை ஆமா
நடிகர் திலகத்துக்கு அடுத்து அப்படிங்கிற மாதிரி இடத்த கமல் கொடுக்க முடியுமா?
இல்ல நடிகர் திலக நடிகர் திலகத்துக்கு அடுத்துக்கு எல்லாம் கிடையாது. நம்ம காலத்துல நம்ம அவங்க காலத்துல அவன் வச்சுக்க வேண்டியதான்.
நீங்க பெருந்தன்மையா சொல்றீங்க ஐயா.
உண்மையா சொல்றேன். ஒருவேளை உண்மை சொல்றதே பெருந்தன்மையோ இந்த காலத்துல. உண்மையை சொன்னாக்க ரொம்ப பெருந்தன்மைன்னு அர்த்தம். உங்க அப்படி ஒண்ணு வச்சுக்க நீங்க.
ஐயா அப்புறம் அடுத்த உங்கள் காலத்துல சார் ஐயா ஒரு நடிகனா வர்றதுங்கிறது அவ்வளவு லேசான காரியம் இல்லை. எவ்வளவோ கஷ்டப்பட்டு வந்து அதுவும் வித்ஸ்டாண்ட் பண்றதுங்கிறது இன்னும் கஷ்டமா இருந்தது.
ஆமா,
இன்னைக்கு ஒரு படத்துல நடிச்சுட்டு ஒவ்வொன்றும் ஆயிடுறாங்களே, இது வந்து டெக்னாலஜி
இது டெக்னாலஜி டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட், உலகத்து திரையுலகத்தினுடைய முன்னேற்றம் இதெல்லாம். அந்த காலத்துல வந்து நடிப்பை மட்டும் வச்சுதான் நடிப்பை காமிக்க முடியும். ஃபிடில் டோன் மைக் இருக்கும், கேமரா வந்து மிச்சல் கேமரா இருக்கும். அது சில நேரத்துல ஜாம் ஆகி போயிடும். குளூர் பிரதேசம் போனா அடியில போட்டு நெருப்பு போட்டு கொளுத்தி அதை ஜாம் ஜாமா எடுத்து விட்டு கேமரா ஒர்க் பண்ணுவோம். இப்பெல்லாம் அப்படி இல்லையே. இப்பெல்லாம் ரொம்ப சோபிஸ்டிகேட்டட் மிஷின் இல்லையா? நீங்க பாடவே வேணாம், உங்களை பாடுற மாதிரி பண்ணுவான். நீங்க ஓடவே வேணாம், டைரக்டர் ஓடுவான், கேமரா ஓடும். நீங்க நடிக்கவே வேணாம், முன்னால பின்னால நாலு ஷார்ட்டை எடுத்து நடிக்க நடிக்க வைப்பான். ஆமா, இப்பதான் நடிக்கவே தேவையில்லையே. ஆமா, யாரோ ஒருத்தன் வந்து ஒரு பேர் எடுத்தாங்க ஆக்டர் ஆயிடுறான். அவருக்கு என்ன லட்சணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் அர்த்தம் நான் சொல்ல முடியாது. அதுக்கெல்லாம் அர்த்தம் சொல்லிக்கிட்டு இருந்தா பைத்தியக்காரனா இருப்பாள், எட்டு போனா வேஸ்ட் ஆஃப் டைம். யாரோ ஒருத்தர் வர்றாரு, எப்படி நடிக்கிறாரு, எப்படியோ ஜனங்க சில பேர் ஒத்துக்கிறாங்க, அவர் பர்மனண்டா உட்காந்துறாரு, அவ்வளவுதான். ஸோ ஜனங்க ஒத்துக்கலைன்னா போயிடுறாரு வீட்டுக்கு, ஜனங்க ஒத்துக்கலைன்ட்டு. அத மாதிரி எவ்வளவோ நடிகர்கள் வந்திருக்காங்க. நம்முடைய நம்முடைய சினிமாவும் சினிமாவுக்கு உள்ள அந்த அந்த சினிமாவை கையாள அந்த புத்திசாலித்தனமும் அந்த அந்த உத்வே உத்வேகமும் உத்திகளும் அதிகமாகி போச்சு. அது மிஷின்லயும் அதிகமாகி போச்சு, இப்ப வர்ற இளைஞர்களுக்கு அதிகமாக போச்சு. அதனால எப்படி வேணாலும் இப்போ உள்ளவங்களா வரலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். ஆயிரம் ஆக்டர் இருக்கான், யார் ஆக்டர்னு சொல்றீங்க? சில பேர் தானே ஆக்டர்னு சொல்றீங்க. அப்புறம் ஸ்பென்சர் ஸ்பென்சர் ட்ரேசி காலத்துல ஆயிரம் பேர் இருந்தான், ஸ்பென்சர் ட்ரேசி தானே ஆக்டர்னு சொன்னீங்க. ரொனால்ட் கோல்மன் காலத்துல ரொம்ப பேர் ஆக்டரா இருந்தான், அவனை மட்டும் தானே ஆக்டர்னு சொன்னீங்க. பால்முனி காலத்துல ஆயிரம் பேர் நடிகர் இருந்தான், பால்முனி மட்டும் தானே ஆக்டரா வந்தான். அதனால இங்க உள்ளவன் ஆயிரம் பேர் இருக்கலாம், ஆனா ஆக்டர்னு சொல்றவன் யாரு? சில பேர் தானே. நம்ம படம் தான் முந்நூறு படம் ஆக்ட் பண்ண, முந்நூறு படத்துல இருநூத்தி ஐம்பது படம் நல்லா ஓடி இருக்கு, ஐம்பது படம் சுமாரா இருந்திருக்கும், சாதாரணமா இருந்திருக்கும், ஃபெயிலியர் ஆயிருக்கும். ஓகே, அதனால தானே நம்ம வந்து இன்னைக்கு வந்து என்கிட்ட வந்து உட்காந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க.